குலசாமிக்காக யாரெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கீங்க அவங்களுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. கஷ்டப்பட்ட பெருமக்களுக்கு ஆறுதலாக நீங்கள் பட்ட கஷ்டம் உங்களுக்கு எப்படி திருப்பி இன்பத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. சரிங்க, நம்மளை காக்கிற குலசாமிக்கு கஷ்டப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில அந்த தெய்வத்துக்கு நம்ம, ஏன்னா அது என்னைய காத்து நிக்குது, என் பிள்ளைய காத்து நிக்குது, என் தலைமுறை தலைமுறையா என்னுடைய வாரிசு விருத்திகளை கொடுத்து நல்ல செல்வாக்கியத்தை கொடுத்து அந்த தெய்வத்தோட குலதெய்வத்தோட பார்வை எனக்கு கொடுக்குது. அதனால அந்த சாமிக்கு நான் செய்யணும். குலசாமிக்கு செய்யாத ஆள் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு சில பெருமக்கள் அந்த குலதெய்வத்துக்கு செய்யறது மட்டுமல்லாம அந்த குலதெய்வத்தின் மேல கொண்ட அந்த அன்பு, பக்தி, பாசம், அது எல்லாத்துக்கும் ஒருபடி மேல ஒரு சில கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. அதைத்தான் இன்னைக்கு அறிவோம் அன்பர்கள்ட்ட ஒரு உண்மையான நிகழ்வை வச்சு இந்த நிகழ்வுக்கு கிடைச்ச பரிசு இது, இதே மாதிரி நீங்க பட்ட கஷ்டத்துக்கும் உங்களுக்கு பரிசு கிடைக்குங்கிறதுக்காக இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு எல்லையில ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்தின் முன்னேற்றத்துக்கு ஒரு சில தடைகள், தடை கற்கள் இருக்கு அப்படின்னா அந்த கற்களை உடைக்கும் போது நம்மளுடைய மேனி, நம்மளுடைய நன்மக்கள் யாரெல்லாம் அந்த தடைகளை உடைக்க முயற்சி பண்றாங்களோ அவர்களுக்கும் ஒரு சில வலிகளும் வேதனைகளும் வரும். இப்ப சிற்பி இருக்காரு, அவருடைய வியர்வை சிந்தாம அந்த அழகா அந்த பாறைய திருவுருவ சிலையா மாத்த அவர் எத்தனை சின்ன சின்ன அந்த கல்லடி எப்படி அவர் மேல விழுகுதோ அதே மாதிரிதான் உங்க குலசாமிக்கு நீங்க பட்ட கஷ்டம், நீங்கள் கொடுத்த அந்த கண்ணீர் வேதனை உங்களுக்கும் அந்த சாமிக்கும் இருக்கும், இல்லைன்னு சொல்லலாம். சரி, இந்த பதிவுல அப்படி நீங்கள் பட்டது எது மாதிரியான விளைவுகளும் எது மாதிரியான நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. அந்த அம்மா ஒரு எல்லையில ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பம் என்ன பண்றாங்கன்னா அந்த எல்லையோட முன்னேற்றத்தை அந்த சாமியை பேச வைக்கணும், பேசாத சாமியை பேச வைக்கணும், ஒவ்வொரு மக்களுக்கும் அந்த மக்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கணும், வர்ற சாமி சாமியாடிக்கு மேல பரிபூரணமா நின்று பேசணும், அருள்வாக்கு சொல்லணும், இருக்கிற எல்லைய சுத்தி இருக்கிற நிலங்களை பாதுகாக்கணும், அதனால பேசாம இருக்க தெய்வத்தை பேச வைக்கணும்னு முயற்சி எடுக்கிறாங்க. அந்த முயற்சி ஒரு முயற்சி எடுக்கிறாங்க, தோல்வியில் அமையுது. ஒன்னு, ரெண்டு, பத்து, ஐம்பது, நூறு வரைக்கும் எடுக்கிறாங்க, தோல்வியில் அமையுது. அவங்களால முடியல. அவங்களால அவங்களுக்கு சுத்தி எந்த ஒரு பலம் இல்லை. அவங்களுக்கு இருக்கிற ஒரே பலம் அந்த தெய்வம் துடிக்கிற துடிப்பு. என்னை என்னுடைய நிலையை மாற்றி அமைக்க என் பிள்ளையாகிய ஓங்கிட்ட ஒன்னை எதிர்பார்த்து நிற்கிறேன் அப்படின்னு அந்த தெய்வம் துடிக்கிற துடிப்பு மட்டுமே அவங்களுக்கு பலமா இருக்கு, வேற யாருமே இல்லை.
முயற்சியை கைவிடல. ஒரு தடவைக்கு பதிலாக நூறு தடவை பண்ணாலும் அவங்க முயற்சியை கைவிடல. அந்த தெய்வத்துக்காக மற்ற தெய்வங்களை, மற்ற ஆலயங்களை, ஏறாத கோவில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஓடாத ஓடாத இடம் கூட ஓடி இருக்கிற தெய்வங்களின் பரிபூரணமா வணங்கி அந்த தெய்வத்தோட பார்வையால நம்ம குலதெய்வம் ஒரு விமோச்சனம், ஒரு விருச்சி, ஒரு விருத்தி கிடைக்கும்னு நம்புறாங்க. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு இடைவிடாம அந்த சாமிய முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ப ஒரு காலகட்டம் வரும்போது ஒரு வெளிச்சம் பிறக்குது. எப்படி என்னுடைய குலதெய்வத்திற்கு ஒரு வழி பிறக்குது அப்படிங்கிற அந்த வெளிச்சம் கிடைச்ச உடனே என்ன பண்றாங்க, இருக்கிற சனங்க எல்லாத்தையும் ஐயா வாங்க அப்படின்னு எதிரியா இருந்தாலும் அவங்க காலில் கையில விழுந்து மக்களை ஒண்ணு சேர்த்து அந்த எல்லையில இருக்கிற தெய்வத்துக்கு விமோச்சனத்தை, தடைகளை உடைச்சு வெளியே எறிகிறாங்க. அப்ப அந்த தடைகளை உடைச்சு வெளியே எரிஞ்ச உடனே மறுபடியும் அவங்களுக்கு நிறைய மனவலிகளும் வேதனைகளும் கண்ணீரும் சுத்தி இருக்க மக்க கூட இருக்க மக்க கொடுக்குறாங்க. அப்பயும் அவங்க கொஞ்சம் கூட சளைக்காம மறுபடியும் பயணிச்சு போனா, சாமி பிறந்த குழந்தை இப்பதான் மூச்சு விட்டு வெளியே வந்திருக்கு, குழந்தை உயிர்ப்பு தன்மையோட இருக்கு, அதை வளர்க்கணுமே, அதை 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 உயிர் அதனுடைய உயிர்த்தன்மையை மேம்படுத்தணுமே, அப்பத்தானே நின்று நல்லா எல்லாம் பேசி எல்லா மக்களையும் காக்கும். அப்ப என்ன ஆகுது அந்த இடத்துல, அதற்கு அப்புறம் தீய வினைகளை உடைக்க மனுஷனோட வினைகள் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா சாடி நிக்குது, அதையும் உடைக்கிறாங்க. அந்த வினைகளும் அவங்களுக்கு அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குது, கண்ணீரை கொடுக்குது, வேதனையை கொடுக்குது. இருந்தாலும் தயங்கலை, யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாதுன்னே தெரியல. இருந்தாலும் தெய்வத்தின் மேல வச்சிருக்க உண்மையான சத்தியமான நேர்மையான எண்ணத்தை மட்டுமே மனசுல வச்சு எல்லாத்தையும் சகிச்சு தன்னுடைய கண்ணீரால தனக்கே ஒரு ஆறுதலை தேடி அந்த தெய்வத்தை வணங்கி அந்த தெய்வத்திற்காக எல்லாத்தையும் வச்சு மறுபடியும் மறுபடியும் அந்த செயலை செய்யறாங்க. அப்ப ஒரு சில நேரங்கள் வரும்போது அவர்களின் உயிருக்கே ஆபத்து ஏற்படுகிற சூழ்நிலை கூட உருவாகுது. நான் இருக்கேன், நான் நல்லா இருந்தா தானே, நான் நல்லா இருக்க தானே அந்த சாமியை கும்பிடுறேன், என் உயிரே போயிருச்சுன்னா அப்புறம் எதுக்கு அந்த சாமி, இந்த நிலை வந்துருச்சு, இனிமேல் நம்ம இங்க இருக்கக்கூடாது, நம்ம விட்டு விலகிருவோம் ஒதுங்கிருவோம்னு போற ஒரு சில சனங்களுக்கு மத்தியில என் உயிர் போனாலும் இந்த மண்ணுல இந்த எல்லையில போகட்டும் அப்படின்னு துணிச்சலோட மறுபடியும் பயணிக்கிறாங்க. ஒரு காலகட்டம் வரும்போது அந்த பெண்மணிக்கு அந்த சாமி கை கொடுக்குது. எப்படி கை கொடுக்குது? பலத்தை சேர்த்து கொடுக்குது. நீ என்னத்தா இப்ப வரைக்கும் நீ போராடின, உன்னுடைய நீ போராடினதுக்கு அந்த போராட்டத்துக்கு வெற்றி, இந்த சக்தி எந்த சக்தி பேசணுமோ அது இப்போது பேச ஆரம்பிச்சிருச்சு, உனக்கு துணையா இன்னும் நான் அனுப்புறேன் பாரு அப்படின்னு அந்த தெய்வம் இன்னொரு சாமி அடி மேல பரிபூரணமா வருது.
அந்த சாமியாடி ஆசைக்கும் பேராசைக்கும் எப்படி ஒரு சில ஆணவங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அகம்பாவங்களுக்கும் கட்டுப்படாம தெய்வத்தோட நிலையில நின்று யாராக இருந்தாலும் தெய்வ நிலையில் யாரும் எது செய்தாலும் தவறு என்ற ஒரு அழகான ஒரு நோக்கத்துல அந்த சாமி பரிபூரணமா அந்த சாமியாடிய வழி நடத்தி வருது. அப்ப அந்த சாமியாடி வந்த உடனே அந்த அம்மாவுக்கு ஒரு ஆறுதல். எப்படி ஆறுதல்? அப்பா, இவ்வளவு காலம் பட்ட கஷ்டம் இனி பட மாட்டோம், ஏன் சாமி இந்த எல்லையில பேச ஆரம்பிச்சிருச்சு, கை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அந்த சாமி என்ன பண்றாரு, அந்த அம்மாவை தூக்கி தனக்கு நெருக்கமா, நீ ஏத்தா கலங்குற, நான் இருக்கேன் நீ இரு அப்படின்னு அந்த அம்மாவை உட்கார வச்சு அவர் உள்ள இறங்கி விளையாட ஆரம்பிக்கிறார். ஒரு சாமி நின்று கட்டம் கட்டி விளையாண்டுனா எப்படி இருக்கும், அது மாதிரி அந்த சாமி அந்த சாமியாடி மேல நிக்குது. அப்ப வினைகளுக்கு வினை எதிர்வினை அடிக்கிறாரு. அந்த அம்மா பொறுமையாக அமைதியாக எல்லாத்தையும் தன்னுடைய உடல்ல சகிச்சு நின்னாலும் அது மாதிரி இவர்ல வினையா எதிர்வினை, தடையா அதை உடைக்கிற வல்லமை எதுவாக இருந்தாலும், சொல்லாக இருந்தாலும், செயலாக இருந்தாலும், சிந்தனையாக இருந்தாலும், சூதுகளாக இருந்தாலும், சூழ்ச்சிகளாக இருந்தாலும் எல்லாத்தையும் அதனுடைய உண்மை எறிந்து அதை உடைச்சு அந்த தெய்வத்தை மேல வழி நடத்தி போறாரு. அப்ப ஒரு சூழல் வரும்போது எல்லா மக்களும் உண்மையான சத்தியமான மக்கள் கூட நிக்கிறாங்க. அந்த சத்தியமான மக்கள் கூட நிக்கிறத விரும்பாத ஒரு சில ஒரு சில எண்ணம் கொண்ட ஒரு சில நபர்கள் அதை உடைக்கிறாங்க, அந்த கூட்டை கலைக்கிறாங்க, தயங்கலை. ஏன் அப்படின்னா அவர் நம்பி வந்தது அந்த எல்லையில் இருக்க சாமி, அவர் மேல வந்த சாமி அதை வழி நடத்துதுங்கிறத மனசுல வச்சு எத்துணை தடைகள் வந்தாலும் எல்லாத்தையும் உடைத்து அந்த அம்மா எப்படி என் உயிரே போனாலும் பரவாயில்ல, அதே மாதிரி ஏன் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு அவர் முன்னாடி இருக்கிறார். அவர் மட்டும் இல்லைங்க, சாமி வர எல்லா மக்களும் அப்படித்தாங்க இருப்பாங்க. ஏன்னா உள்ள இருக்கிற சாமி அவங்கள இயக்கம். அப்ப அவர் என்ன பண்றாரு, எவ்வளவோ சூழ்ச்சிகள் அவருடைய நிலை மாறி நிலை குலைந்து எதுவாக இருந்தாலும் அவரை கட்டுக்குள் முடக்க மறிக்க எந்த செயல் செஞ்சாலும் அந்த சாமி துணையோட எல்லாத்தையும் சுக்குநூறா அடிச்சு உடைச்சு எறிகிறார். அப்ப அந்த தெய்வம் இட்ட கட்டளை, அந்த தெய்வம் வச்ச கோரிக்கை, அந்த தெய்வத்தின் நிலையை காட்டுச்சுல, அதே தெய்வம் அந்த பெண்மணி இந்த நிலையில இருந்த என்னைய இந்த நிலையில நீ கொண்டு வந்துட்ட அப்படின்னு அந்த பெண்மணிய அந்த சாமி நெஞ்சுக்கு நெருக்கமா வைக்குது. அப்ப இந்த பதிவை ஏன் இந்த இடத்துல அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, நீங்கள் பட்ட கஷ்டம் யாருக்கு தெரியலாட்டினாலும் நீங்க எந்த சாமி அந்த எல்லையில இருக்கோ, எந்த சாமி உங்க உடல்ல நிக்குதோ, எந்த சாமியோட அருட்பார்வை உங்களுக்கு கிடைக்குதோ அந்த சாமிக்கு பரிபூரணமா தெரியும். அந்த சாமி நீங்க பட்ட கஷ்டத்தை மறக்காது. அப்போது உங்களுக்கு ஏற்பட்ட தழும்புகளுக்கு மருந்தும் உங்கள் ஏற்பட்ட மன காயங்களை ஆற்றும் மருத்துவனாக அந்த சாமி உங்களை எதிர்நோக்கி நிற்கும், உங்களை பாதுகாத்து நிற்கும். அப்ப உங்களுடைய கஷ்டங்களை ஒவ்வொரு நீங்கள் பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பதிலாக ஒவ்வொரு இன்பங்களை உங்க முன்னாடி கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும், எல்லாத்தையும் கொடுக்கும். உங்களை சுற்றி இருக்கிற சத்தியமான மக்கள் அவர்கள் உங்களை பரிபூரணமாக ஏற்க வைக்கும். இருக்கிற எல்லா சாமி போற வர வழி தடங்கள் எல்லாம் உங்களை அங்கீகரிக்கும். உங்களை போன்று கஷ்டமான மக்களை முன்னிறுத்தி, சத்தியத்தை முன்னிறுத்தி, உண்மையும் நீதியும் நேர்மையுமாக அந்த சாமி முழு உருவமாக உங்களுடைய உருவமாக அந்த எல்லையில் வெளிப்படும். இதுதான் சத்தியமான உண்மை. இன்னைக்கு இந்த பதிவை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, குலசாமிக்காக கஷ்டப்பட்ட பெருமக்கள் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கு ஏற்ப நீங்கள் மறந்தாலும் நீங்கள் பட்ட கஷ்டங்களை உங்கள் தெய்வம் மறக்காது. ஏன் உங்களை ஏன் அந்த இடத்துல தேர்ந்தெடுக்குது அப்படின்னா, அந்த வலிமை உங்களுக்கு இருக்கும். எதை பார்த்தும் அச்சப்படாம பின்வாங்காம சூதுகளையும் தீய வினைகளையும் பிள்ளிகளையும் சூனியங்களையும் செய்வினைகளையும் பார்த்து அஞ்சாம தெய்வம் இருக்குங்கிற மளவோட நம்பிக்கையோட அந்த சாமியை அனுதினமும் நினைச்சு கண்ணீரை உங்களுக்கு ஆறுதலா நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அந்த சாமிக்கு தெரிகிறதுனால உங்களை முன்னாடி நிப்பாட்டி அந்த சாமி பின்னுக்கு நின்று உங்களை அழகு வாக்கும். உங்களை மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பம் யாருக்கும் கிடைக்காத பாக்கியம், யாருக்கும் கிடைக்கப்பெறாத அந்த அனைத்து குலதெய்வம் சார்ந்த நிகழ்வுகளை உங்களுக்கு உணர வைக்கும்ங்கிறது சத்தியமான உண்மை. இன்னைக்கு இந்த பதிவின் மூலமாக குலதெய்வத்திற்காக கஷ்டப்பட்ட பெருமக்கள், நீங்கள் உங்கள் உழைப்பு, உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய வேதனை, நீங்கள் சிந்திய வேர்வை அனைத்தும் ஒரு மடங்குக்கு மூன்று மடங்கு இன்பமாக அந்த தெய்வம் மலையுயர்ந்து பேசி எல்லா மக்களையும் நீங்க எப்படி ஆசைப்பட்டீங்களோ அதே மாதிரி அந்த சாமி அந்த எல்லைய எல்லா மக்களையும் உங்களையும் காத்து வரும் அப்படிங்கிற சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த உண்மையான நிகழ்வை உங்களுக்கு ஆறுதலாக, மேலும் உங்களுடைய குலதெய்வத்தின் மேலும் நீங்கள் அதீத அன்பை செலுத்தி உங்களுடைய பக்தியை செலுத்தி எல்லா மக்களையும் காக்கும் குலதெய்வத்தை வலுப்படுத்த வேண்டும். எதற்கும் அச்சப்படாம தெய்வத்தின் குணம் உங்களுக்குள் அணு நொடியும் உங்களின் மேல் பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.